அனைவருக்கும் வணக்கம். எம்எஸ்எம்இ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் சென்டர் சென்னையில் இருக்குது. ஸோ அது மூலயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்க நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் எயித்து படிச்சிருந்தா போதும். குளோபல் கோல்டு ஃபவுண்டேஷன் அங்கே தான் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. முகப்பேர் வெஸ்ட்டில் இருக்குது. ஃபீஸ் வந்து பதினஞ்சாயிரரூபாய் இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. தங்கத்தின் அடிப்படை உலோகவியல், அஹ், பொடி, தங்கத்தோடைய தரம், அப்புறம் போலி நகைகள் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, நிகர எடையை வந்து எப்படி கணக்கீடு செய்கிறது, நகைக்கடை மற்றும் அடகு தொழில் வந்து நீங்கள் தொடங்கலாம். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் தங்க நகை மதிப்பீட்டாளர் பணிபுரிகிறவன தரமான நகைகள் வாங்குறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டிடி எடுத்து அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. கரண்ட் அக்கௌண்ட்டு ஐஎஃப்எஸ்சி நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் இதை பற்றி தேவைப்படுது அப்படின்னா கீழே வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் நம்பர் டுவெண்ட்டி செவன் இல்லைனா மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஆர்எல்ஸ் ஃபோன் நம்பர் ஒரு நாலு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை போல் கான்டெக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மத்திய அரசுடைய சான்றிதழ் கொடுக்குறாங்க. ஸோ மேலும் இது போல் ஜாப் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கோ, ட்ரைனிங் தெரிஞ்சுக்கிறதுக்கோ, லேட்டஸ்ட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? Thank you.